ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பின் இரவு மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் பௌர்ணமி திதி ஆரம்பம். பத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் மூன்றாம் நாள் திங்கட்கிழமை இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை பௌர்ணமி உள்ளது. இந்த நாள் நேரத்தை பயன்படுத்தி அனைவரும் கிரிவலம் வந்து அம்மையப்பன் அருள் பெறுங்கள். குடும்பத்தில் சண்டை தீர, தொழில் வியாபாரத்தில் அதிக வருமானம் பெற, பழைய வண்டி வாகனம் விற்க வாங்க, புதிய தொழில் வியாபாரம் தொடங்க, கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் தீர, மாமியார் மருமகள் சண்டை சச்சரவுகள் தீர, திருமணம் தடை விலக, தாய் தந்தை கர்ம வினைகள் தீர, குழந்தை பாக்கியம் பெற, தீராத கடன் தொல்லையிலிருந்து விடுபட மற்றும் அனைத்து விதமான வாழ்வியல் பிரச்சனைகளுக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி கொண்ட பூநீர் மூலம் விடுதலை பெற்று வெற்றி பெறலாம். உடனே அணுகவும் சுபயோகி மாதேஸ்வரன். வாட்ஸ்அப் நம்பர் ஒன்பது எட்டு ஆறு அஞ்சு நாலு ரெண்டு ஆறு மூணு ரெண்டு எட்டு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், தொண்ணூற்றி எட்டு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு இருபத்தி ஆறு முந்நூற்றி இருபத்தி எட்டு என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்கள் பிரச்சனைகளை பதிவிட்டு வாய்ஸ் மூலம் உங்கள் பிரச்சனைகளை பதிவிடுங்கள். அதற்குண்டான பூநீர் பெற்று உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற்று வாழ்வில் முன்னேற்றம் வெற்றி பெற்று ஆனந்த வாழ்வு வாழ இந்த பூநீரை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.